சொத்திற்காக திட்டம் போட்டு தன்னுடைய தாயை காதலனோடு சேர்ந்து மகளே கொலை செய்திருக்கக்கூடிய சம்பவம் மும்பையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தாய் தற்கொலை செய்து கொண்டதாக நாடகமாடிய நிலையில் மகள் கூலிப்படைக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்திருப்பது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. என்ன நடந்தது, உண்மை வெளிச்சத்திற்கு வந்தது எப்படி பார்க்கலாம்.
மும்பை அருகில் உள்ள பன்வெல் என்ற இடத்தில் வசிப்பவர் 26 வயதான பிரணாலி நாயக். இவரது தாயார் 44 வயதான பிரியா. பிரணாலிக்கு திருமணமாகி கணவரும் ஒரு மகளும் உள்ளனர். இந்த நிலையில் பிரணாலிக்கும் அவரது கணவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இருவருக்குள்ளும் அடிக்கடி சண்டை ஏற்பட்டு கொண்டே இருந்துள்ளது. ஆனாலும் பிரணாலி தொடர்ந்து தனது கணவருடன் வசித்து வந்திருக்கிறார். ஒரே வீட்டில் இருந்தபடி இருவரும் பேசிக் கொள்ளாமலும், அப்படி பேசினால் சண்டை போடுவதற்காக மட்டுமே பேசுவதுமாக இருவரது திருமண வாழ்க்கையும் சென்று கொண்டிருந்துள்ளது. கணவருடன் சண்டை ஏற்பட்டதால் தனது கை செலவிற்காக கணவரிடம் பணம் வாங்காமல் தனது தாயாரிடமிருந்து செலவுக்கு பணம் வாங்கிக் கொண்டிருந்துள்ளார். இந்த சூழலில் பிரணாலி சம்பவத்தன்று தனது தாயாரான பிரியாவிற்கு போன் செய்ததாகவும், ஆனால் வெகு நேரமாக போன் அடித்தும் அதனை அவர் எடுக்காததாகவும் கூறப்படுகிறது. அதனால் பிரணாலி தனது தாயாரின் பக்கத்து வீட்டில் வசிப்பவருக்கு போன் செய்து தனது தாயார் போனை எடுக்கவில்லை என்றும் தனக்கு பயமாக இருப்பதாகவும் வீட்டிற்கு சென்று என்னவென்று பாருங்கள் என்றும் கூறியிருக்கிறார். உடனே பக்கத்து வீட்டுக்காரரும் பிரியாவின் வீட்டிற்கு சென்று அங்கு உள்ளே சென்று பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். பக்கத்து வீட்டுக்காரரின் அதிர்ச்சிக்கு காரணம் பிரியாவின் வீட்டிற்குள் பிரியா மயங்கிய நிலையில் கிடந்துள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் உடனடியாக பிரணாலிக்கு கால் செய்து பிரியா மயங்கிய நிலையில் கிடப்பதாக கூறி அவரை வீட்டிற்கு வர சொல்லியிருக்கிறார்.
மேலும் இது குறித்து காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் தெரிவிக்கப்பட்ட ஒரு சில நிமிடங்களில் பிரணாலி தனது கணவர் வீட்டில் இருந்து தாயார் வீட்டிற்கு விரைந்தார். அவர் சென்ற சிறிது நேரத்தில் போலீசாரும் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். மயங்கிய நிலையில் இருந்த பிரியாவை பரிசோதித்து பார்த்தபோது பிரியா உயிரிழந்து கிடந்தது உறுதியானது. இதனை கண்டு பிரியாவின் மகளான பிரணாலி கதறி அழுதிருக்கிறார். அவரை அருகில் இருந்தவர்கள் சமாதானம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதற்கிடையே பிரியா அருகில் எலி மருந்து கிடந்ததால் தனது தாயார் எலி மருந்தை சாப்பிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக போலீசாரிடம் பிரணாலி தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் இச்சம்பவம் குறித்து போலீசார் விபத்து மரணம் என்று வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இதனையடுத்து பிரியாவின் உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதன் பின்னர் பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியான போது போலீசாருக்கு ஓர் அதிர்ச்சி காத்திருந்தது. இது தற்கொலை வழக்காக பதிவு செய்து வழக்கை விசாரித்து வந்த போலீசாருக்கு பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு பிறகு இது கொலை வழக்காக இருக்குமோ என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை நகர்த்தினர். ஏனென்றால் பிரியாவின் உடலை பிரேத பரிசோதனை செய்து பார்த்ததில் அவரது கழுத்தில் காயம் இருந்துள்ளது. மேலும் அவர் மூச்சு திணறடித்து கொலை செய்ததற்கான தடயங்களும் இருந்துள்ளது. இதனையடுத்து கொலை வழக்காக பதிவு செய்த போலீசார் அது குறித்து விசாரணையை தீவிரப்படுத்தினர். முதலில் கொலை செய்யப்பட்ட பிரியாவின் வீட்டிற்கு சம்பவத்தன்று யார் யார் வந்து சென்றார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காக கொலை நடந்த கட்டிடத்தில் கண்காணிப்பு கேமரா இருக்கிறதா என்று பார்த்துள்ளனர். ஆனால் அந்த கட்டிடத்தில் எங்குமே கண்காணிப்பு கேமரா இல்லை. இருப்பினும் போலீசார் தொய்வடைந்து விடாமல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அப்பகுதியில் கொலை நடந்த போது யார் இருந்தார்கள் என்ற விபரத்தை ஆய்வு செய்து பார்த்துள்ளனர். அப்போது சில முக்கிய தடயங்கள் போலீசாருக்கு கிடைத்துள்ளது.
சம்பவம் நடந்த நேரத்தில் கொலை செய்யப்பட்ட பிரியாவின் மகளான பிரணாலியின் செல்போன் சிக்னல் அந்த பகுதியில் இருந்தது போல் காட்டியிருக்கிறது. போலீசாரிடம் தான் தன்னுடைய கணவர் வீட்டில் இருந்ததாக பிரணாலினி கூறியிருக்கிறார். பிறகு எப்படி அவரது செல்போன் சிக்னல் இந்த பகுதியில், அதுவும் பிரியா கொலை செய்யப்பட்ட அதே நேரத்தில் காண்பிக்கும் என்ற சந்தேகம் போலீசாருக்கு வலுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பிரணாலியை பிடித்து போலீசார் விசாரித்துள்ளனர். அப்போது பிரணாலி தனக்கு எதுவும் தெரியாது என்றும் தன்னுடைய தாய் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியே தனக்கு அதிர்ச்சி அளிப்பதாகவும் கூறியிருக்கிறார். இருப்பினும் போலீசாருக்கு பிரணாலி மீது அதீத சந்தேகம் இருந்ததால் அவரிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். ஒரு கட்டத்தில் போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் பிரணாலி தான் தான் கொலை செய்தேன் என்ற அதிர வைக்கும் உண்மையை கூறி அனைவரையும் அதிர்ச்சியடைய செய்திருக்கிறார். பிரணாலி அவரது காதலன் மற்றும் நண்பர் உதவியோடு இப்படுகொலையை செய்ததாக போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். தொடர் விசாரணையில் விவேக் கணேஷ் மற்றும் விஷால் பாண்டே ஆகியோர் இக்கொலையை செய்திருப்பது தெரிய வந்தது. முன்னதாக விவேக் கணேஷை பிரணாலி தனது தாயாரிடம் அறிமுகம் செய்து சடங்குகள் செய்து பிரச்சனையை போக்குபவர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் சம்பவத்தன்று விவேக் வீட்டிற்கு வருவதாக தனது தாயாரிடம் பிரணாலி குறிப்பிட்டுள்ளார். அதன்படி பிரியாவின் வீட்டிற்கு விவேக் சென்றுள்ளார். அடுத்த சிறிது நேரத்தில் விஷாலும் அங்கு சென்றுள்ளார். இருவரும் பிரியாவின் வீட்டில் சடங்குகள் செய்வது போன்று நடித்துவிட்டு வீட்டில் கிடந்த சேலையை எடுத்து பிரியாவை கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளனர். பின்னர் அதனை தற்கொலை போன்று காட்டுவதற்காக எலி மருந்தை கரைத்து பிரியாவின் வாயில் ஊற்றியிருக்கின்றனர் என்றும் போலீசார் நடத்திய விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து துணை காவல் ஆய்வாளர் பிரசாந்த் கூறிய போது, பிரியா கொலை தொடர்பாக பிரணாலி உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் பிரணாலிக்கு வேறு ஒரு இளைஞருடன் தொடர்பு இருந்தது என்றும் கூறியிருக்கிறார்.
இதுகுறித்து தாய் மற்றும் மகளிடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்டு வந்ததாகவும், அதோடு பிரியாவிற்கு 10 வீடுகள் சொந்தமாக இருந்தது என்றும், அதில் கிடைக்கும் வாடகையை வாங்கி பிரியா செலவு செய்து வந்துள்ளார் என்றும் கூறியுள்ளார். பிரணாலி தனது கணவரை விவாகரத்து செய்யும் மனநிலையில் இருந்ததால் செலவுக்கு தனது தாயாரை நம்பியிருந்துள்ளார். இதனால் தாயாரை கொலை செய்துவிட்டால் 10 வீட்டு வாடகையை வாங்கி நிதி சுதந்திரத்துடன் வாழ முடியும் என்று நினைத்து இதற்காக தனது காதலன் துணையோடு அவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் பணம் கொடுப்பதாக கூறி இக்கொலையை செய்ய சொல்லியிருந்ததாக கூறியிருக்கிறார். சொத்திற்காக தாயை மகளே கூலிப்படையை ஏவி கொலை செய்த சம்பவம் மும்பையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
சொத்திற்காக பெற்ற தாயை மகளே தன்னுடைய முறையற்ற காதலனோடு சேர்ந்து திட்டம் போட்டு கொலை செய்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது.